அன்பார்ந்த நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. தற்போது காசாவில் என்ன நடக்கின்றது, அதாவது நேற்றைய போர் நிறுத்தத்துக்கு பிறகு தற்போது என்ன நடக்கின்றது என்பது சம்பந்தமாக சுருக்கமாக பார்ப்போம். காசாவில் போர் நிறுத்தத்துக்கு உடன்பட்டு கையொப்பமிட்ட இஸ்ரேல் இதனை அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேல் அமைச்சரவை அனுமதியோடு நாங்கள் அறிவிப்போம் என்று எடுத்து சென்ற இஸ்ரேல் அமைச்சரவையில் அவற்றை சமர்ப்பித்த போது அங்கே மிக கடுமையான வாக்குவாதங்கள் உண்டாகி அமைச்சரவை இன்னும் ஒப்புதல் அளிக்காத நிலையில் பிரச்சனைகள் காரணமாக அந்த கூட்டத்தை இடைநிறுத்த வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இருந்தாலும் இஸ்ரேல், அதாவது நெத்தன்யாகுடைய அரசாங்கம் அமைச்சரவையில் ஒப்புதல் இல்லாவிட்டாலும் தற்போது எகிப்தில் பேசியபடி தங்களது இராணுவ விலக்குகளை, அதாவது காசாவுக்கு உள்ளே இராணுவம் பின்வாங்கி வருகிறது. மேலும் சில யுத்த டாங்கிகள் காசாவை விட்டு வெளியே போகின்றது. ரஃபா வாயில் திறக்கப்பட்டு மனிதாபிமான உதவியாளர்கள் காசாவுக்குள் நுழைகின்றார்கள். மேலும் மருந்து உணவு பண்டங்கள் எல்லாம் இன்று காலை காசாவுக்குள் நுழைந்தது. இதனை கொண்டு இஸ்ரேல் அமைச்சரவையில் எந்த சிக்கல் இருந்தாலும் இந்த போர் நிறுத்தம் அமுலாகும் என்று அமெரிக்காவுடைய டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கம் தெரிவித்து வருகிறது. இதுதான் தற்போது காசாவில் உள்ள நிலையாக உள்ளது. பொதுவாக சகோதரர்களே, வாக்குறுதிகள், அதாவது இந்த அரசியல்வாதிகள், கெட்ட அரசியல்வாதிகளுடைய வாக்குறுதிகளை நாங்கள் ஒருபோதும் 100% ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இஸ்லாமிய வரலாறுகளை அடிப்படையாக பார்த்தாலும், அதாவது நபிகளாருடைய காலத்தை பார்த்தாலும் இப்போது உள்ள காலத்தை பார்த்தாலும் இவர்கள் எத்தனையோ முறை வாக்குறுதிகளையும் உடன்படிக்கைகளையும் நொண்டி சாட்டுகளை வைத்து உடைத்துள்ளார்கள். அவர்களில் அநேகமானவர்கள் உடன்படிக்கையை ஒருபோதும் 100% பேண மாட்டார்கள் என்பது எமக்கு இறைவன் சொல்லித்தந்த பாடம். இருந்தாலும் இருப்பதில் சமாளித்துக் கொண்டு போவதுதான் இப்போதைக்கு முஸ்லிம்களுக்குரிய ஒரு புத்திசாலித்தனமான ஒரு நடவடிக்கை. இந்த வகையில் காசாவில் இருக்கிற இந்த இஸ்ரேலிய இராணுவம் இந்த வலயத்திலிருந்து இந்த வலயத்தை நோக்கி தற்போது பின்னோக்கி செல்வார்கள். அதற்கு பிறகுதான் பணைய கைதிகள் எல்லாம் விடுதலை செய்யும் நடவடிக்கையும் இஸ்ரேல் சிறைச்சாலைகளில் இருக்கின்றவர்களை விடுதலை செய்யும் நடவடிக்கையும் ஆரம்பிக்கும். இங்கே ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஏற்கனவே இருந்த காசாவை விட இப்போது காசா சிறிய பரப்பாகிவிட்டது. அதாவது இஸ்ரேலிய இராணுவம் தான் இந்த காசாவில் அதிக நிலப்பரப்புக்குள் இருக்கப் போகிறது என்பது உங்களுக்கு இந்த படத்தின் மூலம் புரிய வரும். ஆனால் ஒப்பந்த அடிப்படையில் இந்த காசாவில் காணப்படும் இந்த இஸ்ரேலிய இராணுவங்கள் எல்லாம் எப்போது வெளியே போகும் என்றால், ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி சர்வதேச படைகள், அதாவது சர்வதேச படைகள் என்றால் இந்த Saudi Arabia, Kuwait, Qatar, Bahrain, Malaysia, Indonesia போன்ற இஸ்லாமிய நாடுகளுடைய படைகள் காசாவுக்குள் ஒப்பந்தம் படி நுழையும். நுழைந்தாலும் காசாவை அவர்கள் முற்றுமுழுதாக கட்டுப்படுத்த முடியாது. ஒரு லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு ஐநாவுடைய சர்வதேச படைகள் இருப்பது போல அவர்களும் இருப்பார்கள். ஆனால் காசாவுடைய பாதுகாப்பு பாலஸ்தீன காசா தனிநாடு அமைக்கும் வரை காசாவுடைய பாதுகாப்பு இராணுவம் எல்லாம், அதாவது அதிகாரம் எல்லாம் ஹமாசுடைய கையில் தான் இருக்கும் என்பது இந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த ஒப்பந்தத்தின்படி இந்த சர்வதேச இஸ்லாமிய நாடுகளுடைய படைகளும் மற்றும் சில அமெரிக்க, பிரித்தானிய, பிரான்சிய படைகளும், அதாவது ஐநா சார்பாக காசாவுக்குள் வர இருக்கின்றார்கள். அவ்வாறு வந்தவுடன் மீதி இருக்கும் அந்த இஸ்ரேலிய படைகள் அனைத்தும் காசாவுடைய எல்லையை விட்டு வெளியேறிவிடுவார்கள்.
என்பது இந்த ஒப்பந்தத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த வகையிலே தற்போது எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையிலான ரஃபா கேட், அதாவது ரஃபா நுழைவாயில் பகுதி இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கப்படும். அவ்வாறு கட்டுப்பாடு இருந்தாலும் காசாவில் உள்ள மக்கள் தங்களது தேவைகளுக்காக, கல்வி அல்லது மருத்துவ தேவைகளுக்காக நிபந்தனைப்படி எகிப்துக்குள் நுழையலாம். அதே போல் எகிப்தில் உள்ளவர்கள் பல நிபந்தனைகளுக்கு அமைய காசாவுக்குள் நுழையலாம். இருந்தாலும் சர்வதேச படைகள் காசாவுக்குள் வரும் வரை ரஃபா நுழைவாயில் சோதனை சாவடி இஸ்ரேலிய இராணுவம் தான் வைத்திருக்கும் என்று இந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வகையிலே சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், கத்தாரில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் மூலம் கொலை செய்ய முயற்சி செய்த ஹமாசுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஹலீலுல் கையா அவர்களும் தான் இந்த எகிப்திய பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் தரப்பினரோடு நேருக்கு நேர் பேச்சுவார்த்தையில் நேற்று ஈடுபட்டார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. எப்படி இருந்திருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. நாங்க கொலை செய்ய வந்தவனே இப்ப எங்களோட நிபந்தனை பேசுறான் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலுக்கு இருந்திருக்கும். என்ன செய்ய, நம்ம நிலைமை இப்படியாகிட்டே அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் யோசிப்பானுங்க. இது இவ்வாறு இருக்க ஹமாசுடைய தற்போது இவர் தான் உச்ச தலைவராக இருக்கின்றார். அதாவது உச்ச தலைவர் ஹமாசுக்கான அரசியல் பொறுப்பு தலைவராக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஹலீல் ஹையா தற்போது தொலைக்காட்சிக்கு உரையாற்றியுள்ளார். அவர் உரையாற்றிய விஷயங்களை நான் உங்களுக்கு விளங்கும்படி ஒரு சுருக்கமாக தரலாம் என்று நினைக்கின்றேன். சரி, அவர் என்ன பேசினார் என்று சொல்லி சற்று உங்களுக்கு விளக்கம் செய்கிறேன். அதாவது கலீலுல் ஹையா சொன்னாரு, காசாவில் எங்களோட மக்களோட ரத்தம் ஓட்டப்படுவதை நிறுத்துவதற்காகத்தான் மிக பொறுமையாகவும் பொறுப்புடனும் இந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் செஞ்சோம். ஆனால் எங்களோட உள்ளார்ந்த நோக்கம் என்னன்னு சொன்னா, அன்றும் இன்றும் சுதந்திரமான சுயாட்சி மிக்க பாலஸ்தீன நிலம் என்பதுதான் நம்மட ஒரே முடிவு என்பதை அவர் தெளிவாக பேசினார். இந்த 2 வருட போராட்டத்தில் இந்த காசா மக்களினதும் போராட்ட வீரர்களுடைய தியாகமும் தான் சுதந்திரம் என்ற முதல் படிக்கான ஒரு ஒப்பந்தத்தை எம்மிடம் வந்து சேர்த்துள்ளது என்பதை குறிப்பிட்ட அவர், 2 வருடம் இந்த போராட்டத்தில் எங்களால் முடிந்த அளவு இந்த நிலத்தை நாங்கள் பாதுகாத்தோம். நமது உரிமைகளை அன்றும் இன்றும் நாங்கள் விட்டுவிடவில்லை. இன்று காசா வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றி போரினால் ஏற்பட்ட வெற்றி அல்ல, எமது மக்களுடைய மன உறுதியும் தியாகமுமே இந்த வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. இந்த போர் நிறுத்தம் என்பது எங்களது எதிர்கால அரசாங்கத்தை அமைக்கும் ஒரு முதல் படி. அந்த அரசாங்கத்துக்குரிய தலைநகரம் ஜெருசலம் அல் குத்தூஸ் என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் என்றவாறு ஹலீல் ஹையா உறுதியாக பேசியதை நாம் காணக்கூடியதாக இருந்தது. இந்த வகையிலே சகோதரர்களை, 250 அதாவது நிரந்தரமான சிறை கைதிகளாக, அதாவது இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தால் முழு வாழ்நாளும் ஆயுள் சிறை என்று எழுதப்பட்ட பலரில் 250 பேரை தற்போது இந்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் விடுதலை செய்ய உள்ளது. அடுத்தது, இந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதிக்கு முன்னால், அதாவது இந்த யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் கைது செய்யப்பட்டவர்கள், அதாவது கைது செய்யப்பட்டவர்கள் என்று சொல்றதை விட கைது செய்யப்பட்டவர்களில் 1700 பேரை விடுதலை செய்ய உள்ளதாக இந்த ஒப்பந்தத்தில் எழுதப்பட்டுள்ளது. இது அல்லாமல் சகோதரர்களே, மிக நீண்ட காலமாக சுமார் 400க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் 50 தாய்மார்களையும் விடுதலை செய்வார்களாம். உலகத்துல எங்கேயாவது குழந்தைகள் சிறையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? திரைப்படங்கள்லையும் கதைகள்லையும் தான் இது வரும். ஆனால் நாம வாழ்ற காலத்துல அந்த கதைகள் எல்லாம் நிஜமாக நிகழ்கிறது. இந்த வகையில் இந்த ஒப்பந்தமும் எழுதப்பட்டிருக்கிறது. 400 குழந்தைகளும் 50 பெண்களையும் இஸ்ரேல் சிறைச்சாலைகளிலிருந்து அவர்கள் விடுதலை செய்யப்படணும்னு சொல்லி இந்த ஒப்பந்தம் கையொப்பமிடப்பட்டிருக்குது. அடுத்தது என்னன்னு சொன்னா பிணங்கள் பரிமாற்றம். அதாவது இந்த ஓர்ல இஸ்ரேலில் இறந்து போனவர்களோட பிணங்கள் காசாவில் புதைக்கப்பட்டிருக்குது. அதனை தோண்டி கொண்டு போய் இஸ்ரேல்கிட்ட கொடுக்கணும். அதே போல் இஸ்ரேல் சிறைச்சாலைகளில் மரணித்தவர்களுடைய உடல்கள் அங்கே எங்கே புதைக்கப்பட்டோ அல்லது எங்கோ உள்ளது, அவற்றை பரிமாற வேண்டும். இந்த வகையிலே ஒவ்வொரு இஸ்ரேலிய உடல்களுக்கும் 15 பாலஸ்தீனிய உடல்கள் பரிமாறப்படணும் சொல்லி இந்த ஒப்பந்தம் சொல்லுது. இந்த வகையில 300 தொடக்கம் 350 பாலஸ்தீனிய ஜனாசாக்கள் அவர்கள் அவர்களுடைய குடும்பங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. இவ்வகையில யோசிச்சு பாருங்க, உயிரோடு போனவர் பிணமாக வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த வகையில இந்த விஷயமும் கையொப்பமும் விடப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் பாலஸ்தீனத்துடைய போராளிகளின் தலைவர் சின்வார் அவர்களுடைய உடல் ஹமாஸ் போராளிகளால் கேட்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது முதல் கட்டத்தில் அவருடைய ஜனாசா வழங்கப்படாது என்றும் இரண்டாம் மூன்றாம் கட்டத்தில் அது வழங்கப்படலாம் என்றும் ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது. இவ்வகையில் இதுவரையும் அறியப்பட்ட தகவலின்படி சுமார் 11,000 பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய சிறைச்சாலைகளில் காணப்படுகின்றார்கள். அவற்றில் சுமார் 5500க்கும் மேற்பட்டவங்க அக்டோபர் 7, அதாவது இந்த போர் ஆரம்பிப்பதற்கு முன்பு கைது செய்யப்பட்டவர்கள். பின்னர் இந்த போர் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு 5000 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் குறிப்பிடுகிறது. இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால், இந்த ஒப்பந்தத்தில், அதாவது 1993ஆம் ஆண்டுக்கு முன்னால பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒஸ்லோ ஒப்பந்தத்திற்கு முன்பு, அதாவது சொல்லப்படுவது 1986ஆம் ஆண்டு முதல் கைது செய்யப்பட்ட வாலிபர்கள் தற்போது வயோதிபர்களாக உள்ளார்கள். அவர்களில் 17 பேர் தற்போது விடுதலை செய்யப்பட உள்ளதாக இந்த ஒப்பந்தம் குறிப்பிடுகிறது. பாருங்கள், இவர்களுடைய தியாகங்கள், தங்களது சந்தோஷம், வாழ்நாள், இளமை முழுதையும் இறைவனுடைய புனித பூமியை பாதுகாக்க வேண்டும் என்று இறைவன் சொன்னான் என்பதற்காக இவை அனைத்தையும் தொலைத்துவிட்டு சிறையிலிருந்து இப்போது வெளிவருகின்றார்கள். இதுதான் இந்த ஒப்பந்தத்தோடு உள்ள முக்கியமான தகவல்கள். மற்றும் இந்த காசாவில் எங்கேயாவது இப்போது தாக்குதல் நடைபெற்றுள்ளதா என்று பார்த்தால், இந்த ஒப்பந்தம் கையொப்பம் விடுவதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன் இந்த இஸ்ரேல் கொடுங்கோல் ராணுவம் கடைசியாக மிகப்பெரிய தாக்குதல் செய்ய வேண்டும் என்று சொல்லி தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இந்த தாக்குதலில் 40க்கு மேற்பட்டவர்கள் ஒரே ஒரு கட்டிடத்துக்குள் உயிரை விட்டுள்ளார்கள். அதாவது காசா நகரத்தில் மைய பகுதிக்கு அருகாமையில் காணப்படுற ஒரு சப்ரா என்று சொல்ற ஒரு இடத்துல ஒரு உடைந்த கட்டிடங்களுக்குள்ள போர் நிறுத்தம் வரப்போவதையும் அதனை மகிழ்ச்சியாக அந்த முடிவை எதிர்பார்த்திருந்த நேரத்தில் இந்த கொடுங்கோல் இஸ்ரேல் ராணுவம் பொழுதுபோக்காக அந்த பகுதியில் ட்ரோனை அனுப்பி அந்த உடைந்த கட்டிடத்துக்குள் இருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் கட்டிட இடிபாடுகளாலும் தாக்குதலாலும் அந்த இடத்திலேயே 40 பேர் மரணித்ததாகவும் பலர் படுகாயமடைந்ததாகவும் இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. இதுதான் கடைசியாக தற்போது நடந்த தாக்குதல் என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அடுத்ததாக சகோதரர்களே, இந்த போட்டோவில் உள்ளவனை பாருங்க. இவனை பத்தி நீங்க நயமா கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வகையில இவரை பத்தி தெரியாதவர்களுக்கு சொல்றேன். இவர் யாருன்னு சொன்னா, காசாவுல யாசிர் அபு சபாப் என்று சொல்ற ஒரு இஸ்லாமியன். இவன் என்ன செஞ்சான்னு சொன்னா, இஸ்ரேல் படையிட ஆதரவோடு ஹமாஸுக்கு எதிரான ஒரு படை உருவாக்கி காசாவுக்குள் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி வந்தான். இவனது படையில் உள்ள பல பேர்களை இந்த காசா யுத்தத்தின் போது ஹமாஸ் ஆங்காங்கே கைது செய்து தண்டனை வழங்கியது. இது சம்பந்தமாக பல செய்திகளை நாங்கள் இதற்கு முன்பு பதிவு செய்துள்ளோம். அண்மையில கூட 4-5 பேர்களை ஹமாஸ் கைது செய்து காசாவில் அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கி பின்னர் மரண தண்டனை கொடுத்தது. இவர்களெல்லாம் சேர்ந்து என்ன செய்யறதுன்னு சொன்னா, பசியோடு இருக்கிற காசா மக்களுக்கு வரும் உணவு ட்ரக்குகளை கடத்தி கொண்டு இஸ்ரேல் இருக்கும் பிரதேசத்துக்குள் அந்த ட்ரக்குகளை கொண்டு போய் நிறுத்தி வைக்கிறது. இது அல்லாம இந்த ஹமாஸ் தலைவர்கள் மற்றும் ஹமாஸ் போராளிகள் சம்பந்தமான விடயங்களை இஸ்ரேலுக்கு உளவு பார்க்கும் வேலைகளை இவர்கள் செய்து வந்தார்கள். மேலும் இவனுடைய படைகள் என்ன செஞ்சது, காசாவுடைய சில பகுதிகளை இஸ்ரேல் ராணுவத்துடைய ஆயுதத்தை கொண்டு அந்த இடங்களை ஹமாஸிடமிருந்து பறித்து புதிய ஹமாஸ் பிரிவு சொல்லி ஆட்சி செய்து வந்தார்கள். அந்த பதிவையும் தனி ஒரு காணொலியாக நாம் அப்டேட் செய்திருந்தோம். இப்படியெல்லாம் வஞ்சகம் செய்து வந்த இந்த அபு சபாபுடைய கூட்டம் தற்போது செய்வதறியாது காசாவில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுவதாக நான் யூதர்களுடைய எக்ஸ் தளத்திலிருந்தே தகவல் எடுத்தேன். அதாவது யூதர்களுடைய எக்ஸ் தளத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, இந்த அபு சபாப் யுத்த நிறுத்தத்தை தொடர்ந்து இனி பாலஸ்தீனத்துக்குள் ஹமாஸோடு இணைய முடியாது, அடுத்தது அங்கு தங்களது வீடுகளுக்கு செல்ல முடியாது, ஆகவே நாம் எல்லாம் தற்போது இஸ்ரேல் படைகளோடு ஒட்டிக்கொண்டு இஸ்ரேலுக்குள் செல்வோம் என்று முயற்சி செய்தார்களாம். இவனையும் இவரோடு இருப்பவர்களை எல்லாம் இணைத்துக் கொள்ள வேண்டாம், இவர்களை வெளித்தள்ளிவிடுங்கள் என்று இஸ்ரேலிய உயர்பீடம் இராணுவத்துக்கு அறிவித்ததாக இஸ்ரேலியர்களே தங்களது எக்ஸ் தளத்தில் எழுதியுள்ளனர். அதாவது அவர்கள் எழுதியிருந்தது இப்படித்தான்: அபு சபாபும் அவனுடைய படைகளும் போர் நிறுத்தத்தை அடுத்து இஸ்ரேலிய டாங்கி படைகளோடு ஒன்றிணைந்து காசாவிலிருந்து வெளியேற முயற்சி செய்த போது இஸ்ரேலிய ராணுவம் உயர்மட்ட அறிவுறுத்தலுக்கு அமைய அபு சபாபையும் அவனது படைகளையும் அலட்சியப்படுத்தி வெளியேற்றிவிட்டதாக சமூக வலைதளத்தில் யூதர்கள் தகவல் பதிவிட்டுள்ளனர். இந்த வகையிலே அபு சபாபும் அவனது குழுக்களும் ஹமாஸிடம் வந்து சரணடையும்படி ஹமாஸ் வேண்டியிருந்தது. அதற்கு குறித்த கால அவகாசம் போர்க்காலங்களில் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இவரும் இவரது கூட்டமும் இஸ்ரேலிய பணத்துக்காகவும் சொகுசுக்காகவும் இஸ்ரேலிய படைகளோடு இவர்கள் இருந்ததால் இந்த அபு சபாபுடைய கூட்டத்துக்கு மரண தண்டனை விதித்திருந்தது ஹமாஸ். இப்போது கைவிடப்பட்ட நிலையில் அபு சபாபும் அவனது குழுவும் காணப்பட காசாவை விட்டு வெளியே செல்லவும் முடியாது. காசாவுக்குள் இருந்தால் பாலஸ்தீன போராளிகளில் மாட்டிக்கொள்ளும் நிலையும் இந்த அபு சபாபுக்கும் அவனது கூட்டத்துக்கும் ஏற்பட்டுள்ளதாக இந்த தகவல்கள் குறிப்பிடுகிறது. அடுத்த கடைசியா சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், இந்த டொனால்ட் ட்ரம்ப் எப்படியாவது நோபல் பரிசை பெற்றுவிட வேண்டும் என்று நேற்றே இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்தை செய்தார். இந்த வகையிலே நேற்று போர் நிறுத்தம் உடன்பாடான நிலைக்கு ஏற்பட்டதால் இன்று நோபல் பரிசுக்காக வெளியிடப்படும் பெயர் பட்டியலில் டொனால்ட் ட்ரம்புடைய பெயர் இருக்கலாம் என்று பலராலும் யூகிக்கப்பட்டாலும், ஆனால் அவரது இடத்தை வெனிசுலா நாட்டைச் சேர்ந்த மரியா கொரினா என்ற ஒரு பெண்ணுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட உள்ளதாக நோபல் சங்கம் தற்போது அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. இந்த மரியா கொரினா வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளை காக்கவும் அரசு மற்றும் ஏனைய சர்வாதிகாரத்துக்கு எதிரான போராட்டத்துக்காகவும் நோபல் பரிசு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்திலேயே பெரிய ஒரு ஏமாற்றத்தை அடைந்து விட்டார். அந்த ஏமாற்றம் காசா போர் நிறுத்தத்தில் ஏதாவது தாக்கம் செலுத்துமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் முக்கிய செய்திகளோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கின்றேன். சகோதரர்களே, எமது செய்தி உங்களுக்கு தவறாது கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் தவறாமல் எங்களது வாட்ஸ்அப் சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவ்வப்போது வாட்ஸ்அப் சேனலில் போய் எமது குளோபல் லைப்ரரியை திறந்து பார்த்தால் நாங்கள் புதிய வீடியோக்கள் பதிவேற்றியிருந்தால் அவை உங்களுக்கு தவறாது கிடைக்கும். எனவே எமது வாட்ஸ்அப் லிங்க் கருத்து கூறப்படும் இடத்தில் முதலாவது கருத்து கூறுவதாக எமது வாட்ஸ்அப் லிங்கினை இணைத்துள்ளேன். அவற்றை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் எமது காணொலிகளை தவறாது பார்க்கலாம். அது அல்லாமல் நீங்கள் சில போது யூடியூபில் நீங்கள் எங்களது பெயரை டைப் செய்து தேட போனால் சில போது உங்களுக்கு எமது செய்திகள் கிடைக்காத சந்தர்ப்பங்களே அதிகமாக காணப்படும். ஆனால் வாட்ஸ்அப் லிங்க் இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதனை செக் பண்ணி பார்க்கும்போது புதிய காணொலிகளை நாங்கள் பதிவேற்றிருந்தால் அவை உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் காண்பிக்கும். அவற்றை கிளிக் செய்வதன் மூலம் நீங்கள் யூடியூபில் பார்த்துக் கொள்ளலாம். சரி சகோதரர்களை, மீண்டும் சந்திப்போம். இது குளோபல் நூலகத்துடைய குளோபல் டாக் நிகழ்ச்சி.